வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் கர்ப்பம் தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு follicular study, அதாவது குழந்தையின்மைக்கான சிகிச்சைகளில் முதன்மை சிகிச்சையாக இது வந்து இருக்கும். இந்த சிகிச்சை யாருக்கு உடனடியாக பலன் கொடுக்கும், யாரெல்லாம் செய்யலாம், யாரெல்லாம் செய்யக்கூடாது, இந்த சிகிச்சையில் நமக்கு எவ்வளவு செலவாகும், எத்தனை டைம் நம்ம ஹாஸ்பிட்டல் போக வேண்டியது இருக்கும், எப்படி இருந்தால் நமக்கு சீக்கிரமே இதில் சக்ஸஸ் ரேட் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் ரொம்பவே தெளிவாக பார்த்துடலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. கர்ப்பம் தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஒரு தம்பதிக்கு திருமணம் முடிந்து ஒரு வருடம் இயற்கையான தாம்பத்தியத்தில் இருந்தும் அவங்களால கர்ப்பம் உண்டாக முடியல அப்படின்னும் பொழுது follicular study பொதுவாக பரிந்துரை செய்யப்படுகிறது. அதுலேயும் முக்கியமாக வந்து பெண்ணுக்கு பிசிஓடி ப்ராப்ளம் இருக்குது, இர்ரெகுலர் பீரியட்ஸ் பிரச்சனை இருக்குது, பெண்ணுக்கு தான் உடலில் ஏதாச்சும் பிரச்சனை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக follicular ஸ்டடியை வந்து நமக்கு பரிந்துரைப்பாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, follicular study அப்படிங்கிறது வேறு ஒன்றுமே இல்லை, கருமுட்டையோடைய வளர்ச்சியை கண்காணித்த பிறகு எந்த நாளில் நமக்கு கருமுட்டை வெளியாகிறது அப்படிங்கிறத ஸ்கேன் மூலயமா டாக்டர் நமக்கு சொல்லிடுவாங்க. ஸோ அந்த நேரத்தில் நம்ம கணவன் மனைவி இணைந்தோம் அப்படின்னும் பொழுது ஈஸியாக sperm வந்து கருமுட்டையை சென்றடைந்து அந்த மாதமே வந்து கரு உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கும். இந்த ட்ரீட்மெண்ட்டில் நமக்கு கருமுட்டையோட வளர்ச்சிக்கும் அதே சமயத்தில் ஒருவேளை கரு உருவாயிருச்சு அப்படின்னா அந்த கரு நல்லா ஸ்ட்ராங்காக வளர்கிறதுக்கும் மெடிசன்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஃபஸ்ட்டு follicular study செய்கிறதுக்கு என்ன அமௌண்ட் ஆகும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது வந்து ஒவ்வொரு மருத்துவமனைக்கும் ஒவ்வொரு மருத்துவருக்கும் வந்து வேறுபடலாம், ஒவ்வொரு ஊருக்குமே வந்து இதோடைய விகிதம் வந்து வேறுபடலாம். குறைந்தபட்சமாக 1000 ரூபாயிலிருந்து 3000 ரூபாய் வரையிலும் நமக்கு வந்து follicular ஸ்டடிக்கு வந்து மருத்துவமனைகளில் வந்து வாங்குறாங்க. அது வந்து இதுக்குள்ளேயும் வந்து இருக்கலாம். சில மருத்துவமனைகளில் இன்னும் அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்றதுக்காக 3000க்கு மேலேயும் வந்து வாங்குறாங்க. ஸோ நீங்கள் எந்த ஹாஸ்பிட்டலில் follicular study பண்ணுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து இது வந்து மாறுபடும். ஆனால் பொதுவான அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா 1000 ரூபாயிலேருந்து 3000 ரூபாய் வரைக்கும் ஆகும். follicular ஸ்டடியில் ஃபஸ்ட்டு ஸ்கேன் வந்து பார்த்திங்கன்னா சில டாக்டர்ஸ் வந்து டிரான்ஸ்வர்ஜினல் ஸ்கேன் வந்து பண்ணுவாங்க, சில டாக்டர்ஸ் வந்து அப்டாமன் ஸ்கேன் மட்டும் பண்ணுவாங்க. அதாவது பீரியட்ஸான ஃபஸ்ட் டே அல்லது செகண்ட் டேவே நம்ம வந்து வர சொல்லிடுவாங்க. அந்த நேரத்தில் வந்து ஸ்கேன் பண்ணி பார்ப்பாங்க. கருமுட்டையோட க்ரோத் எப்படி இருக்குது, கருமுட்டைகள் எத்தனை வளர காத்திருக்கு அப்படிங்கிறத அந்த ஸ்கேன் மூலயமா அவங்க தெரிஞ்சுப்பாங்க. அதற்கு ஏற்ற மாதிரி கருமுட்டையோட வளர்ச்சிக்கும் எண்டோமெட்ரியல் லைனிங்கோட க்ரோத்துக்கும் நமக்கு வந்து மெடிசன்ஸ் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. கொடுக்க ஆரம்பித்து 14வது நாளோ அல்லது 13வது நாளோ மறுபடியும் வந்து ஸ்கேனுக்கு வர சொல்லுவாங்க. ரெகுலர் பீரியட் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு 13, 14, 15 நாட்களில் ஸ்கேன் பண்ணி பார்க்கும்பொழுது கருமுட்டையினுடைய வளர்ச்சி வந்து ஒரு 18 mmலேருந்து 25 mmக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா அந்த கருமுட்டை ரொம்ப தரமான கருமுட்டையாக கருதப்படுது. ஸோ அது வந்து கண்டிப்பாக வந்து குழந்தையை வந்து உருவாக்கும். ஸோ அந்த நேரத்தில் டாக்டர் பார்த்ததுக்கப்புறம் வந்து நமக்கு வந்து எண்டோமெட்ரியல் லைனிங் வந்து செக் பண்ணுவாங்க. எண்டோமெட்ரியல் லைனிங் வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 mmலேருந்து 13 mm வரைக்கும் இருந்துச்சுன்னா கருப்பிடிச்சு வளர்கிறதுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும்.
இந்த அளவு எல்லாமே க்ரோத் ஆனதுக்கப்புறம் நமக்கு ஹெச்சிஜி இன்ஜெக்ஷன் வந்து கொடுப்பாங்க ரப்ச்சர் ஆகிறதுக்கு. அப்போ வந்து எக்கு வந்து ரிலீஸ் ஆகும். அந்த நாள நம்ம இணை சேர சொல்லுவாங்க. அப்போ வந்து சீக்கிரமே நமக்கு கரு உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். இதுவே வந்து ஆணிற்கு பிரச்சனை இருக்குது, விந்தணுக்களில் பிரச்சனை இருக்குது அப்படின்னும் பொழுது நம்ம follicular study பண்ணும்பொழுது அந்த அளவுக்கு ரிசல்ட்ஸ் வந்து நமக்கு வந்து கிடைக்காது. அந்த மாதிரி கப்புள்ஸுக்கு ஒரு 3 to 4 cycle நமக்கு follicular study பண்ணதுக்கு பிறகு ஐயுஐ வந்து சஜஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெர்ம்ஸை வந்து தனியாக எடுத்து அதை வந்து கொஞ்சம் ப்ராசஸ் பண்ணி செலக்டிவான sperms மட்டும் எடுத்து uterus வந்து விடும்பொழுது சீக்கிரமே கருமுட்டையை சென்றடைகிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு follicular study செய்ய போகிறோம். ஃபஸ்ட் டைம் செய்யும்பொழுது நமக்கு சக்ஸஸ் ரேட் அதிகமாக இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன மாதிரி நம்ம வந்து வீட்டில் வந்து இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். இப்போ நீங்கள் follicular study பண்ண போகிறீங்க அப்படின்னா பீரியட்ஸான ஃபஸ்ட்டு டேட்டில் இருந்தே நீங்கள் வந்து நல்ல நியூட்ரிஷனான ஃபுட்டு மட்டும் எடுக்கணும். எடுக்கக்கூடாத உணவுகளை சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதிகமான சர்க்கரை இருக்கக்கூடிய எதையுமே வந்து எடுக்காதீங்க. அதே போல் சோடா மாதிரியான குளிர்பான வகைகள் எதையுமே தொடாதீங்க. ரொம்ப மைதா, பேக்கரி ஐட்டம்ஸ் சுத்தமாக எடுத்துக்க வேண்டாம். அதுலேயும் முக்கியமாக ஃப்ரைட் ரைஸ், ஃப்ரைட் நூடுல்ஸ் இந்த மாதிரி ஃபாஸ்ட்டு ஃபுட் உணவுகளை வந்து எடுத்துக்காதீங்க. சிக்கன் வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். ஏன்னா நிறைய சிஸ்டர்ஸ் வந்து கேட்குறாங்க, சிக்கன் எடுத்துக்கலாமா Pregnancy பிளான் பண்ணும்பொழுது அப்படின்னு. சிக்கனில் வந்து நிறைய ப்ரோட்டீன் இருக்குது, தாராளமாக எடுத்துக்கலாம். ஸ்டீராய்டு ஊசி போட்டு இருக்க சிக்கன் எடுத்துக்கிறதுனால எங்களுக்கு வந்து ஹார்மோன் இன்பேலன்சிங் வருமா அப்படின்னு சொல்லிட்டுலாம் நிறைய சிஸ்டர்ஸ் வந்து கேட்குறாங்க. எல்லா கோழியிலையுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி இன்ஜெக்ஷன் கொடுக்குறாங்க நம்மளால் சொல்லிட முடியாது. முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீட்டில் சமைக்கும் பொழுது எண்ணெயில் பொரித்து சாப்பிடாம குழம்பாகவோ அல்லது வேறு மாதிரி நம்ம வந்து செமி கிரேவியாவோ சமைச்சு சாப்பிடும்பொழுது அதில் சேர்க்கப்படுகின்ற மசாலாக்கள் வந்து அதில் ஏதாச்சும் நச்சுக்கள் இருந்துச்சுன்னா கூட அதை கூட வந்து க்யூர் பண்ணிவிடும். அதோடைய நல்ல விஷயங்கள் மட்டும், பெனிஃபிட்ஸ் மட்டும் நமக்கு வந்து கிடைக்கும். அதனால் தாராளமாக சிக்கன் வகையை நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அதே போல் மீன் வகையான உணவுகளில் அதிகமான ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்கும். ஸோ அதையும் வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். நம்ம எடுத்துக்கக்கூடாத உணவுகளில் முக்கியமானது உப்பு, ஊறுகாய், வடகம், இதை மாதிரி அதிகமாக உப்பு சேர்க்கப்பட்டு இருக்கக்கூடிய உணவுகளை வந்து நம்ம தவிர்க்கிறது ரொம்ப அவசியம். ரொம்ப ஆயிலில் ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணியிருக்க உணவுகளையும் எடுத்துக்க வேண்டாம். சிலர் வந்து எப்போவுமே ஐஸ் வாட்டர் மட்டும்தான் வந்து எடுத்துப்போம் இல்லையா, அந்த மாதிரியும் வந்து எடுத்துக்கக்கூடாது. இதெல்லாம் எடுத்துக்காமல் இருக்கிறது மட்டும் கிடையாது, சில வகையான உணவுகளை அதிகமாக நீங்கள் வந்து எடுத்துக்க வேண்டியதும் இருக்கும். அதிகப்படியான கீரை வகைகள், பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய காய்கறிகளை அதிகமாக எடுத்துக்கோங்க. ஏன்னா அதில் வந்து ஃபோலைட் இருக்கும். ஒரு கருமுட்டையோட வளர்ச்சிக்கு, ஒரு கருவினுடைய நல்ல வளர்ச்சி அடைய நமக்கு தேவைப்படுகின்ற ஃபோலிக் ஆசிட் அமிலம் வந்து பார்த்திங்கன்னா அதில் ஃபோலைட் வடிவில் நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ அதை வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். அதே போல் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி மீன் வகையான உணவுகள், நிறைய சீட்ஸ், நட்ஸ் எடுத்துக்கும் பொழுது அதிகப்படியான ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் நமக்கு கிடைக்கும். கருமுட்டையோட வளர்ச்சிக்கும் விந்தணுக்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கிறதுக்கும் இது ரொம்பவே அவசியம்.
டெய்லி வந்து உங்கள் உணவில் ஏதாவது ஒரு பயிர் வகை வந்து இருக்கணும். அது பச்சை பயிரோ அல்லது காராமணியோ அல்லது சுண்டலோ கொண்டைக்கடலையோ ஏதாச்சும் ஒரு பயிர் வகை நிச்சயமாக ஒரு கைப்பிடி வந்து எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் அதிகமாக எடுத்துக்கோங்க. இதுக்கு கூடவே நீங்கள் follicular study பண்ணும்பொழுது சக்ஸஸ் ரேட் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். முடிஞ்சால் உங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு ஒரு ஸ்பூன் எள்ளு எடுத்துக்கிறது பெண்களுடைய கருமுட்டையை நல்ல ஆரோக்கியமாக வளர வைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணும். நீங்கள் எந்த டாக்டரை வேணாலும் கேளுங்க, ஒரு டாக்டர் கூட சொல்ல மாட்டாங்க எள்ளு வந்து கருவை கலைச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தாராளமாக ஒரு நாளைக்கு ஒரு ஸ்பூன் எள்ளு, அப்படி இல்லாட்டி ஒரு எள்ளு மிட்டாய் வந்து தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். இதில் வந்து அதிக அளவில் வந்து இரும்பு சத்து இருக்குது. அதே போல் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் நமக்கு இதில் நிறைய கிடச்சிரும். எள்ளு தினமும் ஒரு ஸ்பூன் எடுக்கிறதுனால கருமுட்டை வளர்ச்சிக்கு மட்டும் கிடையாது, கருப்பைக்கு தேவையான ரத்த ஓட்டம் நிறைவாக கிடச்சி எண்டோமெட்ரியல் லைனிங்கும் வந்து நல்லா வளரும். சிலருக்கு வந்து கருமுட்டை வளர்கிறதுக்கு நம்ம மெடிசன்ஸ் கொடுத்து வெளியிலேருந்து ஹார்மோன்ஸை ஸ்டிமுலேட் பண்ணி வளர வச்சிரும். ஆனால் எண்டோமெட்ரியல் லைனிங் வந்து ரொம்ப வந்து தின்னாக இருக்கும். அதனால் கருமுட்டை வளர்ந்தாலும் கருப்பிடிக்காமல் பீரியட்ஸ் ஆகிடும். ஸோ அப்படி இருக்கிறவங்க தினமும் ஒரு ஸ்பூன் எள்ளு எடுத்துக்கிறதுனால நிச்சயமாக கைமேல் பலன் கிடைக்கும். ஒரு ஸ்பூன் எள்ளு, ஒரு ஸ்பூன் பூசணி விதை தினமும் வந்து எடுத்துக்கோங்க. இது சீட் சைக்கிளிங் கிடையாது, ஒரு நியூட்ரிஷனுக்காக நான் வந்து இது ரெண்டையுமே வந்து ஒவ்வொரு ஸ்பூன் எடுக்க சொல்லியிருக்கேன். Follicular study பண்ணும்பொழுது ரெகுலர் பீரியட், இர்ரெகுலர் பீரியட் இதை பற்றிலாம் நீங்கள் கவலையே பட வேணாம். அவங்க கொடுக்குற மெடிசன்ஸ்லேயே நமக்கு வந்து அதெல்லாம் வந்து சரியாயிரும். Follicular study முடிஞ்சு நமக்கு வந்து எக்கு ரப்ச்சர் ஆனதுக்கு பிறகு நம்ம வந்து இணைய சேர சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா வந்து டாக்டர் வந்து ப்ரொஜெஸ்ட்ரான் டேப்லெட் வந்து கொடுப்பாங்க. எக்காரணத்திற்கொண்டும் இந்த டேப்லெட் வந்து எடுக்காமல் இருக்காதீங்க. ஏன்னா ஒருவேளை நமக்கு கரு உண்டாயிருச்சு அப்படின்னா அந்த கருவை ஆரோக்கியமாக வளர வைக்கிறதுக்காகவும், ஒருவேளை கரு பிடிச்சி வளரலை அப்படின்னா நமக்கு பீரியட் வர வைக்கிறதுக்கும் இந்த ப்ரொஜெஸ்ட்ரான் டேப்லெட் தான் வந்து சப்போர்ட்டிவாக இருக்க போகுது. அதனால் அந்த மாத்திரையை வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க. சிலருக்கு வந்து 10 மாத்திரைகள் மட்டும்தான் கொடுப்பாங்க, சிலருக்கு 15 கொடுப்பாங்க, சிலருக்கு ஓரலாக கொடுப்பாங்க, சிலருக்கு வஜினலாக கொடுப்பாங்க. உங்கள் டாக்டர் எதை ப்ரிஸ்கிரைப் பண்ணுறாங்களோ அதை வந்து கரெக்டாக வந்து எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே தாண்டி நம்ம நிறைய மெடிசன்ஸ் எடுக்கிறோம், நிறைய ஹார்மோன்ஸ் டேப்லெட் எடுக்கிறோம் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக பாடி வந்து ஹீட் ஆகும். அதனால் பாடி ஹீட் இல்லாமல் பார்த்துக்கோங்க. நிறைய தண்ணி குடிங்க. முக்கியமாக வந்து ப்ரொஜெஸ்ட்ரான் டேப்லெட் எடுக்கும்பொழுதுலாம் கொஞ்சம் மலச்சிக்கல் பிரச்சனை வர மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நிறைய தண்ணி குடிச்சிங்க அப்படின்னா கான்ஸ்டிபேஷன் இல்லாமல் இருக்கும். ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னாலே சீக்கிரமே இந்த follicular study உங்களுக்கு சக்ஸஸ் ரேட் அதிகமாகவே கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள் தோழி. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம். நன்றி.